டேஸ்டியான அருமையான சூப்பரான ஒரு வடை ஒன்று பண்ண போகிறோம். பார்ப்போமா? வடைக்கு தேவையான பொருள்: கடலைப்பருப்பு ஒரு கப்பு ஊற வைத்தது, வாழைப்பூ 1, மீன் மேக்கர் ஒரு டம்ளர் கழுவியது. மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பு, நறுக்கிய வாழைப்பூ, மீன் மேக்கர் போட்டு அரைக்கவும். 2 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் சோம்பு, பெருங்காயம், பூண்டு ஒரு 10 பல், இஞ்சி, மஞ்சத்தூள், கரம் மசாலா சேர்த்து அரைக்கவும். அரைத்த விழுதில் வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை, தேவையான உப்பு சேர்த்து பிசையவும். வாழைப்பூ உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றுங்க. நான் 100 எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். பாருங்கள், எண்ணெய் ரொம்ப ஊற்ற தேவையே இல்லை. எண்ணெய் குடிக்காது இந்த வடை. அதனால் நம்ம 2 வடை சேர்த்து கூட சாப்பிட்லாம். ஆமாம், வடையை தட்டி போடுவோம். பாருங்கள், நல்லா நைஸாக தட்டி போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ இருக்க குழந்தைங்களாம் காய்கறியே சாப்பிட மாட்டுறாங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வாழைப்பூ வந்து தனிப்பட்ட முறையில் சாப்பிடையில குழந்தைங்களுக்கு துவர்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. இது வந்து நல்லதுங்க உடம்புக்கு. இந்த மாதத்தில் ஒரு நாளாவது பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுங்க. ஆமாம், அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வடையை பிரட்டி போடுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. மீதமுள்ள வடை மாவை சிறிய உருண்டைகளாக பிடித்து வச்சுக்கிட்டோன்னா போடுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், நிறைய உருட்டி வச்சுக்குவோம். வடை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துருவோம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. மீன் மேக்கர் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆமாம், அதில் வாழைப்பூ வித்தியாசமான வடை, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும்.
குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஆரோக்கியமான வடை. இந்த வடையோட சாம்பார் சாதம், தயிர் சாதம் இப்படி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பர், அருமை.